அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா sani vakra peyarchi. அதில் மேசராசி அன்பர்களுக்கு என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போகுது, இதில் நிறைய யோக பலன்கள் இருக்குது, அதை கவராமல் பாருங்கள். பொதுவாக இந்த சனி வக்ரம் அப்படின்னு எப்போ ஏற்படுதுன்னா, ஜூன் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஏற்பட்டு நவம்பர் பதினைந்தாம் தேதி நிவர்த்தி அடையுது. கிட்டத்தட்ட ஒரு ஐந்துலேருந்து ஐந்தரை மாதம் வரை வருகிறது. இந்த அஞ்சரை மாதத்தில் என்னென்ன பலாபலன்கள் சிறப்பு பலன்கள் கொடுக்குது. முதல் தடை கொடுத்தது இப்போ விடையாக கொடுக்க போகுது. முதல்ல எதெல்லாம் மைனஸோ இப்போ ப்ளஸ்ஸாக மாற்ற போகிற, அப்படியே ஒரு கால சூழல் மாறப்போகுது. இப்போ இதில் இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, சனி வக்ரம் பெறும்போது நாடி முறையில் என்ன பண்ணுறாங்கன்னா, கும்பத்தில் இருக்கிற சனியை அப்படியே மகரத்துக்கு வச்சு பார்க்குற பழக்கம் உண்டு. சரி, பராசர முறையில் என்ன பண்ணுவாங்கன்னா, மூன்றாம் பார்வையாக சனி வக்கரம் பெற்றனால இது தனுசை பார்க்குது, தன் பத்தாம் பார்வை ரிஷபத்தை பார்க்குது, ஏழாம் பார்வையை சிம்மத்தை பார்க்குதுன்னு மாத்திர பலாபலன்கள் உண்டு. இது அனைத்துமே கரெக்டாக பொருந்தி வருது. அதோட பலாபலன்கள் இங்கே பார்ப்போம். இப்போ முதல்ல பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள், அதாவது வேலைக்கு போகிறவங்க இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சனால தொழிலில் ஒரு மாற்றம், அதாவது வேலையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு அதில் முன்னேற்றம் ஏற்படுகிறது. ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை ஏற்பட்டு இருந்தாங்க, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, மேலதிகாரிகள் இவங்களை அனுசரிக்கலை, இவங்க செய்கிற விஷயத்துக்கு வேற ஒருத்தங்க பேரும் புகழும் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரிலாம் தடை ஏற்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு சம்பள உயர்வுங்கிறது எட்டாக்கனியாக இருந்தது. இனி அனைத்தும் எட்டும் கனியாக மாறி சம்பள உயர்வு, உயர் பதவி, அதிகாரம் ஏற்படுகிற அதிகாரம் செலுத்துகிற அளவுக்கு வலுப்பெற போகிறது. இந்த வக்கர சனியோட தன்மை என்ன ஆகுதுன்னா, எதை தடுத்ததோ அதை கொடுக்குது. அதை மட்டும் இல்லாமல் மற்ற கிரகத்தையும் கொடுக்க வைக்குதுன்னே சொல்லுவோம். உங்கள் ஆறாம் அதிபதியான புதன் மூன்றுக்குருவியாக இருக்கிறனால இது என்ன, புதன் இது சனிக்கு நட்பு கிரகமாக வேற போயிடுது. அப்போ வேலை கிடைப்பதில் உறுதியாகிறது. கோச்சார ரீதியாக குருவும் தன் ஆறாம் வீட்டை பார்த்து கொண்டே இருப்பதால் வலுப்பெறுகிறது. அங்கே கேது வேற இருக்குது. அப்போ கேதுவோட தன்மை இந்த வேலையில் என்ன சொல்ல போகிறோம் சார், வெளி மாநிலம் சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட் கிடைக்குமா, வெளியூர் சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு கிடைக்குமா, ஒரு சிறு மாறுதல் ஏற்பட்டால் நடக்குமா, கடன் சம்மந்தப்பட்டது வேலை மூலம் கிடைக்குமா, அனைத்துக்குமே பாசிட்டிவ் சைன் தான். சரி, இப்போ தொழிலுக்கு போவோம். தொழில் சம்மந்தப்பட்டது எப்படி இருக்கும்? அதாவது சனி வக்கரம் அடைஞ்சு பத்தாம் இடத்துக்கு வந்த மாதிரி, மேசத்துக்கு பத்தாம் இடங்கிறது மகரம் இல்லையா, பத்தில் ஒரு பாவியாக இருக்கணும். இவர் பாவியே வந்துட்டார். ஆட்சி பெற்று சனி தன் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று பதினொன்றாம் அதிபதியாக இருப்பதால் தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக விருத்தி, இந்த வெட்ட குரு பார்வையும் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இரட்டிப்பு லாபம்னு சொல்லுவோம். முதல்ல ஏதாவது கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க, கொடுக்கல, அந்த மாதிரி தடைபட்டுறதெல்லாம் இப்போ மென்மேலும் வளர்ச்சி அடையுன்னு சொல்லுவோம். இதில் குறிப்பாக ஒரு சில தொழில்கள் சொல்லணும். அது என்னென்ன தொழில்னா, பில்டிங் சம்மந்தப்பட்டது, கட்டடக்கலை சம்மந்தப்பட்டது, அப்புறம் ரியல் எஸ்டேட் எல்லாமே அனைத்துமே பார்த்திங்கன்னா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட அனைத்துக்கும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறோம். வண்டி வாகனம், அதில் உதிரி பாகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஓகேன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு சிறப்பு அம்சமே சொல்லுவோம். சாதாரண ஒரு நிலையில் இருந்தவங்க மென் மேலும் போயிடுவாங்க, ஒரு பல ஸ்டெப்புக்கு போயிடுவாங்க. சார் இப்போ பிஸ்னஸ்ஸு எக்ஸ்பேன்ஷன் பண்ணலாமா? இப்போ பண்ணலாம். ஆல்ரெடி ஒரு வேலையில் பண்ணிகிட்ருக்கோம், நல்லபடியாக போயிட்டுருக்கு, ஒரு எக்ஸ்பேன்ஷன் பண்ணக்கூடிய அம்சம் இப்போது வந்திருக்குது. சார் எண்ணெய் சார்ந்த தொழில் பண்ணுறோம், பத்திரிகை சார்ந்த தொழில் பண்ணிகிட்ருக்கோம், கணினி மெட்டீரியல் சப்ளை பண்ணுறோம், இந்த மாதிரி அனைத்துக்குமே வலுவாக உள்ளது. இதில் இந்த எண்ணெய் சொல்லும்போது இயற்கை வைத்தியங்கள், இயற்கை எண்ணெய்கள் இது சம்மந்தப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட மருத்துவர் இந்த துறை அனைத்துக்குமே பாசிட்டிவ் சைன், ஒரு புகழ் பெற போகிறாங்கன்னு சொல்லுவோம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அரசு அரசாங்க வேலையில் உள்ளவங்க, ரொம்ப நாளாக ஒரு வேலை பெண்டிங் நிற்கிது சார், எனக்கு கிடைக்க வேண்டிய ரெப்புடேஷன் பெண்டிங் நிற்கிது, உங்களுக்கு இப்பொழுது கூடி வர காலகட்டம் ஆயிடுச்சு. பொலிட்டீஷியன் அவங்களுக்கு தான் இப்போ அமோகம்னே சொல்லுவோம். ஏன்னா தடை ஏற்பட்டது, மக்களை சந்திக்க முடியாமல் இருந்தது, கட்சிக்குள்ளேயே பல இன்னல்கள் நடந்தது, வலுவாக தடுத்து கொண்டிருந்தது. சரி, சினிமா துறையினருக்கு சார் கூப்பிடுறாங்க, போகிறோம், பார்க்குறோம், முடிவு வர மாட்டேது, அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, திருப்பி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுறது. இது மாதிரி கலைத்துறையினருக்கு ஒரு இன்னல்கள் நடந்தது. இப்போ என்ன ஆகுது, உறுதியாகும். நீங்கள் ஆல்ரெடி நடித்த படமோ ஏதோ ஒரு சீரியல் சம்மந்தப்பட்டதோ புகழ் பெறுகிற காலகட்டம் வந்தாச்சு. இதில் கூட்டுத்தொழில் சம்மந்தப்பட்டது பண்ணலாமா? அமோகமாக பண்ணலாம். உங்கள் ராசிக்கு கூட்டுத்தொழில் வருகிறது, இன்றைய காலகட்டத்துக்கு வலு பெறுகிறது. இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னர் வர்றாங்கன்னு சொல்லுவாங்க. ஒருத்தங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி வலுப்பெற வைக்க போகிறார், அப்போது அமோகம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பார்ப்போம். தடைபற்ற திருமணம் உடனடியாக நடக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. சனி பத்தில் இருந்து ஒரு கர்மகாரியத்தை நடத்தணும். திருமணம் என்ற ஒரு விஷயத்தை கர்மகாரகன் உறுதியிட்டு செய்ய போகிறார். திருமணம் நடக்க வேண்டியது சனியோட அருளும் தேவை. அப்போ ஏன்னா அது கர்ம வினைப்படி நடக்க வேண்டியது. இப்போ குருவும் வலுவாக இருக்கார், சனி அது வக்கரப்பற்ற சனி. இந்த மகரத்தில் வச்சு சொல்கிறேன்னா கும்பத்திலிருந்து அங்கே சென்று விட்டது போல் வச்சு சொல்லணும். இதில் இன்னொரு சிறப்பம்சம்னா பதினொன்றாம் அதிபதி கும்பத்தில் இருக்கிற சனி தன் பார்வையாக தனுசை பார்க்குறார். அந்த தனுசு ராசி என்ன சொல்லுவோம்னா அது பூர்வ புண்ணியஸ்தானம். அப்போ உறுதியாக திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்ட வரன் கூடி வருது. தானாக தேடி போக மட்டும் இல்லை, தானாக தேடி வந்து உங்களுக்கு உறுதி ஃபைனலைஸ் ஆயிடுது. ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணத்தை பற்றி கேட்பாங்க, சார் இரண்டாவது திருமணம் எப்படி இருக்குது, அது சம்மந்தப்பட்டதுக்கு ஒரு சின்ன மனக்கசப்பு ஏற்பட்டது சார். இப்போ சனி ஒன்பதாம் வீட்டை பார்க்குது. அப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா இரண்டாவது திருமணத்துக்கு சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் விலகிருச்சு.
குரு ஒன்பதாம் அதிபதி இரண்டில், ஒம்பது பன்னிரெண்டு குறிவில் இரண்டில் வந்து விட்டாலே இரண்டாவது திருமணம் குடும்பத்தில் ஏதோ ஒரு வகையில் உண்டுன்னு அர்த்தம். அப்போ கோச்சாரத்தில் வரும் பொழுது தடைபற்றவங்களுக்கும் விடை கிடைக்கப் போகுது. சரி, அப்போ திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்டது பார்த்துட்டு இது இருக்குன்னா திருமணத்துக்கு ஒரு சின்ன ஒரு பரிகாரம் தேவைப்படுது. மதுரை மீனாட்சி அம்பாள் கோயிலுக்கு சென்று வரும் பொழுது திருமணத்தடை அறவே நீங்குது. ஏனென்றால் பெண்ணுக்கு மதுரை மீனாட்சி, சார் ஆணுக்கு என்ன சார்? ஆணுக்கு வேற எங்கேயும் இல்லை, ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்று வந்து வரும்போது திருமணம் உடனடியாக நடைபெறப் போகிறது. சார் சொத்து சுகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ரொம்ப நாளாக பூர்வீக சொத்தில் பிரச்சனை. இந்த இதுக்கு ஒரு சொத்தை வாங்கியிருக்கோம், அது இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் போகுது, தடை ஏற்பட்டுகிட்டே இருக்குது. அட்வான்ஸ் கொடுத்தாலும் உறுதி சொல்ல மாட்டாங்க. இது வாங்குறவங்க பிரச்சனை. விற்கிறவங்க பிரச்சனை எப்படி இருக்குது? அதே மேசராசிக்காரங்க அப்படின்னா, சார் ஒரு கஷ்டம், பணம் தட்டுப்பாடாக இருக்குது, இந்த இடத்த விற்றாலோ இல்லை இந்த வீட்டை விற்றாலோ தான் எங்களுக்கு குழந்தைங்க படிப்பு இதெல்லாமே பூர்த்தி அடைய வேண்டியது இருக்குது. இது எப்போ சார் விற்கும்? அனைத்துக்கும் நேரங்காலம் கூடி வந்தாச்சு. இப்போ என்ன சொல்ல போகுதுன்னா, நாளுக்குரியவன் ஆறிலே இயற்கையாகவே நாளுக்குரியவன் இயற்கையாகவே உங்கள் ராசிக்கு வந்திருக்கு. ஆறாம் இடம் அவர் பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த சுக்கிரன் இப்போ இரண்டாம் இடத்தில் இருக்கிறார், மூன்றாம் இடத்துக்கும் பயணிக்க போகிறார். அது மூன்றாம் இடம் விற்பனை, நாலாம் இடம் இடம் சொத்து, அஞ்சாம் இடம் பூர்வீகம். வரிசையாக இந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கு. அப்போ உறுதியாக உங்களுக்கு இடம் சம்பந்தப்பட்டது கொடுக்கல் வாங்கல் உறுதியளிக்கும். ஒரு சிலர் சார் பணம் வந்தால் வித்தாச்சு, அடுத்த பணத்துக்கு என்ன பண்ணலாம்? திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். ஃபிக்ஸ்டு டெபாசிட் போட்டு வைக்கலாம். ஒரு இடத்தை விற்றதை இன்னொரு இடத்துக்கு உறுதி செய்யலாம். ஃபஸ்ட்டு கடன் அடைச்சிருங்க. உங்களுக்கு கடன் அடைக்க தான் இப்போ வக்ர நிவர்த்திக்கு முதல் காரணமே கடன் அடைக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் வந்தாச்சு. கடன் அடைச்சி ரிலீஸ் ஆகிக்கிறது தான் பெட்டர். சரி, பூர்வீக சொத்து ஒன்று இருக்குது, ரொம்ப நாளாக இழுபறியாக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்? பூர்வீக சொத்துக்கு விடைபெற போகுது. ஏன்னா கும்பத்தில் இருந்த சனி பத்தாம் பார்வையாக பார்த்துட்டு இருந்தது. வக்ரம் வரும்போது பார்வையை நான் மாற்றிருக்கேன். அப்போ பத்தாம் எட்டாம் வீட்டை இன்னும் பார்க்கலை, குரு பார்வை எட்டாம் வீட்டுக்கு வருது. அப்போ பூர்வீக சீதினா தடங்கல்கள் சிக்கல்கள் அனைத்தும் விலகி சுபிச்ச தன்மை வந்துவிட்டது. சார் கையில் காசு நிற்கும், இதுவே பெரிய விஷயம் இல்லையா? கடனாளியாக இருந்தவங்க மீண்டு சுபிச்ச நிலை வந்ததே பெட்டர். மாணவர்களுக்கு தான் இங்கே ஒரு அதிர்ஷ்ட நேரமே வந்திருக்கு. மாணவர்கள் போன டைமில் பார்த்தீங்கன்னா மதிப்பெண் எடுக்கிறதுக்கு அவ்வளோ படாத பாடு பட்டாங்க. சார் எதிர்பார்த்த மதிப்பெண் வரல, கட் ஆஃப் வரல, இது அத்தனையும் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு மதிப்பெண் கூடுகிற நேரம் வந்தாச்சு. ஷார்ட் டேர்ம் கோர்சஸ், சின்ன சின்ன கோர்சஸ் படிக்க சொல்லுவேன். கம்ப்யூட்டராக இருக்கலாம், டான்ஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை உங்கள் கேரியர் டெவலப்மெண்ட்டுக்கு சின்ன சின்ன டெக்னிக்கல் நேராக போய் பயிற்சி பெறுவதாக இருக்கலாம். இதெல்லாம் போயிட்டு வரக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. போயிட்டு வரும்போது என்ன ஆகும்னா வேலை உறுதியாயிரும். இந்த கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கிறவங்க படித்து முடித்தவுடனே வேலை, உங்களை அங்கேயே வச்சு உங்களுக்கு சிறப்பு பயிற்சிலாம் கொடுக்க போகிறாங்க. சிறப்பு பயிற்சி அப்போவே உங்களுக்கு சிறு மானியம் இது மாதிரி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோயில் கோயில் சம்மந்தப்பட்ட கும்பாபிஷேகம் சம்மந்தப்பட்டதுக்கு சார் ஒரு பணி நடக்குது, சிறு தொகை கொடுங்கன்னு கேட்பாங்க. உறுதியாக கொடுத்துட்டு வாங்க, உண்மையாகவே சூப்பராக இருக்கும். இந்த நேரத்தில் மலை மேல் கோயில்கள், ஆறு, ஏரி, குளம் இந்த மாதிரி போகும்போது கொஞ்சம் கவனமாக போக வேண்டிய சூழ்நிலை உண்டு. உடல்நிலை உடல்நிலை பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒரு நிவர்த்தி அடையுது. அஜீரணம் சம்மந்தப்பட்டது, ஆசிட் சம்மந்தப்பட்டது, மூச்சு திணறல் சம்மந்தப்பட்டது, ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்டு, ஸ்கின் சம்மந்தப்பட்டு பல உபாதைகள் அனுபவிச்சிட்டிங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா மலக்குடல் சார்ந்த தொந்தரவுகள் சார், இன்னொருக்கு கேன்சர் இருக்கா இல்லையான்னு ஒரு குழப்பம். ஒரு டாக்டர் கேன்சர் இருக்குங்கிறாங்க, இன்னொருத்தங்க இல்லைங்கிறாங்க. இந்த பிரச்சனைலாம் வந்தது இல்லையா? இப்போ செக் பண்ணி பாருங்களேன், கேன்சர் இல்லைம்பாங்க, அந்த பிரச்சனை சரியாயிடுச்சுங்க. நல்ல மருத்துவர் உங்களுக்கு உதவி செய்ய வந்து விட்டார், மரு உடம்பு மருந்து ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதை தாண்டி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இது மாதிரி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல முறையில் வழங்கப்படும். அதை தவிர வேறு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உறுதியாக எங்கள் டீம் உங்களுக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. மிக்க நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.